சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அருள்தரும் தேவகிரி எம்மை உடனமர் அருள்மிகு பிரசன்ன ஜிம்பேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கெல்லாம் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சிவனை என்ற தலைப்பில் 108 நாட்கள் தொடர் சொற்பொழிவு இன்று இரண்டாவது நாளாக உங்களிடத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சிக்கு எந்த குறைபாடுகளும் வரக்கூடாது. யாரிடத்தில் சேர்ந்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்களோ அவர்களிடத்தில் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருங்கள். இங்கு பேதங்கள் இல்லாமல் உங்கள் மனங்கள் என்ன சொல்லுகிறதோ நல்ல நெறிமுறையில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இவர் நல்லவர், அவர் வல்லவர், இவர் சரியில்லாதவர் என்று சொல்லுவதற்கெல்லாம் இங்கு இடமில்லை. தாய் தன் குழந்தைகளை வளர்த்தும் பொழுது அவள் நன்றாகத்தான் வளர்த்துகிறார். வளரும் குழந்தைகள் கால சூழ்நிலைக்கு ஏற்ப இறைவன் கணக்குப்படி வளர்கிறது. அது தாய் எந்த பொறுப்பும் ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பிட்ட காலம் சென்று அவளுக்கு அவனுக்கும் ஒரு திருமணம் நடைபெறுகிறது. இந்த திருமண பந்தத்தில் அவர்கள் பல காலகட்டங்களில் பல கால சூழ்நிலைகளில் வாழ்கின்றார்கள். பல இன்னல்கள் படுகிறார்கள். அவர்கள் குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்த்துவதற்கு பல்வேறு கட்டமான இடர்பாடுகளில் கடந்து அவர் தன் பிள்ளைகளை வளர்த்தி ஆளாக்குகிறார்கள். இந்த சூழ்நிலையில் குடும்பம் இங்கு என்பது மிகப்பெரிய சுமை. ஆன்மீகம் என்பது எதுவும் பிரச்சனை இல்லை. ஆன்மீகம் எந்த விதத்திலும் குடும்பத்திற்கு இடையூறு செய்யாது. குடும்பத்தை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் ஆன்மீகம். அதனால் ஆன்மீகம், திருக்கோயில் வழிபாடு மிக மிக முக்கியம். 24 மணி நேரம் இருக்கிறது. சந்தோஷமாக 23 மணி நேரத்தை நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள். ஒரு மணி நேரம் கோயில் வழிபாட்டிற்காக ஒதுக்கி இறைவன் திருவருளை பெறுவதற்கு அருகில் உள்ள சிவாலயங்களில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். சிறு தெய்வங்கள் வழிபாடு எல்லாம் காலங்காலமாக நாம் செய்துவிட்டோம்.
மனிதனாக பிறந்ததற்கு மூல காரணமே சிவபெருமான் திருவருளை பெறுவதற்காகத்தான் இந்த மனித உடலை எடுத்துள்ளோம். இந்த அரிய பிறப்பு, இந்த மனிதன் சிவத்தை மட்டும்தான் வழிபாடு செய்ய வேண்டும். சிவத்தை வழிபாடு செய்து நமது ஞானாசிரியர்கள் சொன்னபடி அவர்களின் வழிகாட்டுதல் படி இறைநிலையை அடைய வேண்டும். வேறு வழி இல்லை. எல்லாரோடையும் பழகுங்கள். பழக்கத்தில் எந்த குற்றமில்லை. எதுவும் குற்றமாக நினைக்க வேண்டாம். எல்லாம் திருவருள். திருவருள் இல்லாமல் எனக்கு எதுவும் வரவில்லை அப்படின்னு ஒரு மனநிலைக்கு வந்துவிடுங்க. திருவருள் உணர்த்தாமல் நீங்கள் எந்த செயலும் செய்ய முடியாது. அதனால் தினசரி காலையில் எழுந்து உங்களுடைய பிடிச்ச திருநாமத்தை போற்றி வணங்கி யாருக்காவது இன்றைக்கி நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி செய்ய முடியுமான்னு யோசனை பண்ணுங்க. பிறகு யாருக்காவது ஒருத்தர் பொதுமக்களுக்கு ஒரு சேவை அடிப்படையில் அவங்களுக்கு பயங்கரமான கஷ்டங்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சில விதமான கருத்துக்களை சொல்லுங்கள். குடும்பம்னா கஷ்டம் இருக்கும்பா, எல்லாம் இருக்கும். அப்படியே ஒரு முறை கோயிலுக்கு வந்து சாமியை பார்த்துட்டு போ, உனக்கு அப்படி சரியாயிடும் அப்படின்னு பொதுமக்களுக்கு எளிமையான முறையில் கோயில் வழிபாட்டை அவங்களுக்குள்ள சொல்லணும். ஒரு குழந்தை பிறந்ததுமே நம்ம சாப்பாடு ரசம் பொரியல்னு கொடுக்கறதில்ல, பாலை கொடுத்து தான் அந்த குழந்தைய வளர்த்துறோம். பிறகு சோறை கொடுக்குறோம். அது மாதிரி அந்த வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி உடனே பெரிய அளவுக்கு நம்ம சித்தாந்தங்களை அவர்களிடத்தில் புகுத்தினால் அவர்கள் புரியாது. 12 வருஷம் ஆகிப்போச்சு, 24 வருஷம் ஆகிப்போச்சு, எனக்கே ஒன்றும் புரியல. வழிபாட்டுக்கு தினசரி தான் போயிட்டு இருக்கிறேன். இறைவன் கொடுக்காம எது நமக்கெல்லாம் வராது. அதனால் குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குற மாதிரி பொதுமக்கள் சிவன் ஆலயத்தில் நீங்கள் வாழ்கிற மாதிரியே வாழ்ந்துட்டு வாங்க. நேரம் கிடைக்கும் பொழுது சிவாலயத்துக்கு வாங்க. அங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வினைப்பயன்கள் அத்தனையும் நீங்கி நல்வழிப்படுத்தி இறைநிலையை அடைவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த மனித பிறவி. அதனால் அந்த மனித பிறவியை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்க.
அதுக்காக பயந்துக்காதீங்க அப்படின்னு நம்ம பொதுமக்கள்கிட்ட எடுத்து பேசணும். நானாசிரியர்கள் வகுப்பு நடக்குது, சொற்பொழிவுக்கு போகிறீங்க, அதை ஒரு மணி நேரம் நல்ல முறையாக கேட்குறீங்க, அது நாலு வார்த்தையை அடுத்த நாள் அடுத்த வகுப்பு வருவதற்குள் நீங்கள் ஒரு 10 பேரையாவது பார்த்து அந்த வகுப்பில் கேட்ட விஷயங்களை சுருக்கமாக சொல்லணும். நான் பாட்டு வகுப்பு கேட்டோம் வந்தோம்னு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. நாலு பேர்த்துக்கு சொல்லும் போது அது உங்களுக்கும் மனசில் நிற்கும், மற்றவங்களுக்கும் அது வந்து ஒரு உதவியாக இருக்கும். நாளைக்கு அவங்க வழிபாட்டுக்கு வருவாங்க. நமக்குன்னு ஒரு உதவி, ஒரு தேவை அப்படின்னா எத்தனை பேர்த்த கையேந்துறோம், கெஞ்சுறோம், ஐயோ எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு. ஆனால் சிவனருளை பொறுத்த வரைக்கும் அதை மக்கள்கிட்ட வீடு போய் கூட சொல்லணும். நம்ம நண்பர்கள் இடத்துல போய் வகுப்புக்கு வாங்க, இங்கே இன்றைக்கி வகுப்பு நடக்குது, இந்த தேதியில் இந்த இடத்துல நடக்குது, இன்னாரும் எடுக்கிறாங்க, அது வந்து கேட்டு பாருங்கள், ஒரு நாளைக்கு வந்து கேட்டு பாருங்களேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்கன்னா அவங்க சாவர வரைக்கும் இறைவன் விட்டு போக மாட்டாங்க. அவங்க நம்மளை விட சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. அது மாதிரி முதல் கட்ட தகவல்கள் நாம் சிவ அன்பர்கள் பொதுமக்கள் இடத்துல முதல் கட்ட தகவலை கொண்டு போய் சேர்த்தணும். அதே மாதிரி நேற்று நானாசிரியர்கள் வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பல விஷயங்களை சொல்கிறாங்க, அதை மாணாக்கள் கேட்குறாங்க. நேற்று மிக சிறப்பான முறையில் நம்ம எடப்பாடி நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயிலில் நடராஜர் அபிஷேகம் 8 மணிக்கு தொடங்கி சிறப்பாக நடந்துச்சு. பிறகு சாமி திருவீதி உலா வந்தார். அவங்க சப்பாரத்தில் சாமி வரும்போது அவர் ஒரு 10 பேர், அவங்க கோயில் கணேசக்காரர்கள் ஒரு 10 பேர், அதுக்கப்புறம் கூட வந்த அன்பர்கள்னு பார்த்துக்கிட்டா ஒரு 4 பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனந்த நடராஜர் பெருமான் அவர் பாட்டுக்கு வந்துட்டுருக்கிறாரு. நம்ம சாமி அழகானவர், ஏன் பின்னாடி யாரையுமே காணோம்? தினமும் வகுப்பு கேட்குறோம். நாம் இருந்தால் தான் நம்மளை பார்த்து 4 மக்கள் நம்மளை கூட வருவாங்க. அற்புதமான திருவீதி உலா, கண்கொள்ளா காட்சி, பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு நாம் அன்பர்கள் பொதுமக்கள் இடத்துல சொல்லி இன்றைக்கி வாங்க, சாமி திருவீதி உலா போகிறாரு. இல்லை வெளியில் போயிருந்தால் அதை பற்றி பிரச்சனை இல்லை. வீட்டில் நம்ம ஊரில் விழா நடக்குது, வீட்லேயே படுத்துக்கிட்டு அந்த நேரத்தை வீணாக கழிக்கிறத விட ஏன் அவரோட ஒரு மணி நேரம் தானே அவர் கூட வந்தால், சாமி கூட வந்தால் நம்ம என்ன இதில் என்ன என்ன ஒன்றுமே இல்லை, வரலாம். அதற்கெல்லாம் ஒரு காரணத்தை தேடிக்கொண்டு தன் சுயநல குடும்பத்திற்காக குடும்ப வளர்ச்சிக்காகன்னு இந்த குடும்பம்தான் ஒரு நாளைக்கு கோயிலாக மாறும்னு நினைக்கிறோம். குடும்பம் என்றைக்கும் கோயிலாக மாறாது. குடும்பம் குடும்பமாக தான் இருக்கும். ஒரு காலத்தில் குடும்பமே இல்லாமல் போயிடும். எத்தனையோ குடும்பங்கள் குடும்பம் குடும்பம்னு குடும்பம் இல்லாத போயிருக்குது. ஆனால் கோயில் தலைமுறை தலைமுறையாக ஆயிரக்கணக்கான ஆண்டு காலமாக அங்கேயே இடத்துல இருக்குது. எத்தனையோ மக்கள் ஞானாசிரியர்கள் உருவாக்குது. சாமியே இத்தனாயிரம் கோடி பேரில் அவர் ஒருத்தரை தான் தேர்ந்தெடுக்கிறாரு. அதனால் அது யாராக வேணாலும் இருக்கலாம். இறை வழிபாட்டில் நாம் வந்துக்கிட்டே இருக்கணும். நடராஜர் அபிஷேகம் நடக்குதுன்னா நம்ம அடியார் பெருமக்கள் இன்றைக்கி ஒரு நேரத்தை ஒதுக்கி அங்கே இருக்கணும். வகுப்பில் சொல்கிறாங்க ஆசிரியர்கள், அவர்கள் சொல்படி சொல்கிறாங்க, நம்ம செயல்முறையில் வாழணும். சொல்கிறத கேட்குறது மட்டும் விட்டு விட்டு போகக்கூடாது, அதை செயல்முறையில் கொண்டு வரணும். கோயில் அருகில் உள்ள கோயில் திருவிழாக்களில் நம்ம கலந்து கொள்ள வேண்டும். அதை பார்க்கும் பொதுமக்கள் சார்ந்து வருவாங்க. நாம் கோயிலுக்கு வந்த பிறகு அடுத்த கட்டமே என்ன தெரியுமா வேலை? நம்ம குடும்பமெல்லாம் முன்னுக்கு போகுது போகலாம், அது நம்மளோட வினை. நம்மளை சார்ந்த அன்பர்கள் கோயிலுக்கு வர வைக்கணும், வரணும், கோயில் வழிபாடு சிறப்பாக இருக்கணும். அதை யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஏதோ நம்ம இந்த குறையெல்லாம் திருவருள் செயல் தான். நடராஜர் ஊர்வலத்தில் நீங்களாம் இல்லைன்னா அது உங்கள் மேலே எந்த குறையும் இல்லை. நடராஜர் அவரோட திருவருள் உங்ககிட்ட இல்லை. எல்லாமே கேட்குறோம். திருவருள் இருந்தால் தானே செயல்முறைக்கு வரும். அதனால் திருவருள் எல்லாமே திருவருள். திருவருள் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆசிரியர்களே ஒன்றும் பண்ண முடியல. எல்லாம் சொல்லக்கூடிய ஆசிரியர்களே அங்கே இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை இருக்கும். அதனால் தப்பு இல்லை. இனி வருங்காலத்தில் நம்ம உள்ளூரில் நடக்கின்ற சாமி புறப்பாடு, திருவீதி விழாவில் நம்மளை பின்னாடி திருமுறைகளை பாடிக்கொண்டு உங்களால் முடிஞ்சால் பாடுங்க, இல்லைன்னா அவர் பின்னாடி வாங்க. ஒரே ஒரு அம்மா, சிவனடியார் அம்மா வந்தாங்க, சாமி இழுத்துட்டு வந்தாங்க. அந்த அம்மாவை தான் சாமி அழைச்சிருக்கிறார் நம்ம நடராஜர். அழகான ஒரு நம்ம எடப்பாடி நஞ்சுண்டேஸ்வரர் கோயில் தமிழகத்திலேயே மிகவும் அற்புதமான கோயில், ஆற்றல் மிக்க காசிக்கு நிகரான ஸ்தலம் நம்ம கோயில் தான். ஆனால் நம்ம கோயிலில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நல்ல விஷயங்கள், ஆயிரக்கணக்கான விஷயங்கள் நம்ம நஞ்சுண்டேஸ்வரர் கோயில் இருக்குது. நல்லதை விட்டுட்டு மற்றதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக கேட்குறோம், பேசுகிறோம், சண்டை போடுறோம். நாம் என்னென்னா எதை தேடி வந்தோம், நாம் நல்லா இருக்கணும், நம்மளை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற முறையில் நாம் வாழ்ந்துட்டு போகணும். எல்லாம் திருவருள் செயல் அப்படின்னு இருக்கணும். எல்லாமே இருக்கும், ஆனால் நம்ம நல்லதை தேடி வாழ்ந்துட்டு இறைநிலை அடையணும். அதனால் அன்பர்கள் அனைவரும் வருங்காலத்தில் நீங்கள் எல்லாம் சைவத்தை முதல் கட்டமாக பொதுமக்களிடத்தில் எதை கேட்டாலும் சரி, நல்ல விஷயங்களை ஒரு 10 விஷயங்களை நீங்கள் தினசரி பார்க்குற அன்பர்கள்ட்ட சொல்லுங்கள். வாங்க கோயிலுக்கு ஒரு முறை வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுங்கள். உங்களை கோயிலுக்கு வரவழைக்க முயற்சி பண்ணுங்க. அதுதான் மிக முக்கியம். மொதல் அடிப்படை தொண்டு அதை செஞ்சே ஆகணும். அவன் திருவருள் இருக்குன்னா, குழந்தைக்கு திருவருள்னா ஒரு குழந்தை திருவருள் பயனில் பிறக்குது, அது ஒரு தாய் வளர்த்துறா. அது மாதிரி நாம் ஒரு தாயாக இருந்து இந்த பாமர மக்கள் ஒன்றுமே தெரியல, அவங்கள சைவத்துக்கு கொண்டு வரணும். நாமளும் பாமர மக்களாக தான் இருந்தோம், நமக்கு ஒன்றும் தெரியாது. யாரோ ஒருத்தர் நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க, நாம் இங்கே பேசிகிட்டு இருக்கிறோம், அது இங்கே நம்ம கோயில் வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறோம். அது மாதிரி அனைத்து அன்பர்களும் பொதுமக்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அவங்களும் சைவ வழிபாட்டுக்கு வரணும். தினசரி கோயில் வழிபாடு மிக முக்கியம். திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம். நமச்சிவாயம்.